தங்கம் விற்கிற விலைக்கு நம்மளால ஒரு கிராம் தங்கம் வாங்குறதுக்கே பயங்கரமா யோசிக்கும் போது அந்த காலத்துல 1000 கிலோ தங்கத்தை வச்சு ஒரு கோவிலை கட்டியிருக்காங்க. அதுவும் நம்ம இந்தியாவுல நம்ம ஆச்சரியப்படுற அளவுக்கு. எந்த ஊர்ல என்ன அப்படிங்கறத பார்க்கலாம். soniji ki nasiyan 19th செஞ்சுரியில jain temple அஜ்மர்ல கட்டப்பட்டது. இது எங்க இருக்குன்னா ராஜஸ்தான்ல இருக்கு. இதோடைய ஆர்கிடெக்சருக்கு பேர் போன கோவில் இது. அது மட்டும் இல்லாம இதுல இருக்கிற நிறைய பில்டிங்ஸ் கோல்டால செய்யப்பட்டது. அதனாலேயே இந்த நகரத்தை ஸ்வர்ண நகரி அப்படின்னு அழைப்பாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோவிலோட ஃபர்ஸ்ட் ஃப்ளோரை சிட்டி ஆஃப் கோல்டு அப்படின்னு அழைப்பாங்க. இதுல ஏகப்பட்ட வெள்ளி தங்கம் முலாம் போட்ட நிறைய சிலைகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம 1000 கிலோ தங்கத்தை யூஸ் பண்ணி இந்த கோவிலை கட்டியிருக்காங்க. அந்த காலத்துல அயோத்தியா பிரயாக் அப்படின்னு சொல்லப்பட்ட இந்த கோவில் கோல்ட் பிளேட்டடால நிறைந்தது அப்படின்னே சொல்லலாம். நசியன் திகம்பரா கோவில் அஜ்மர் சோனி ஃபேமிலியை சேர்ந்த அஜ்மரால கட்டப்பட்டது. இன்னமும் இவங்க தான் இதனுடைய ஓனர் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம உலகத்துல இருக்கிற ஜெயினிசத்தை போதிக்கிற மாதிரி இந்த கோவிலை கட்டியிருக்காங்க. அண்ட் இந்த கோவில்ல இருக்கிற சில ஷோகேஸ் ஜெயின் ஸ்கிரிப்சர்ஸையும் என்கிராவிங்ஸையும் கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்களோட ப்ரிஷியஸான ஸ்டோன்ஸால கட்டப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கோவில் முழுக்க முழுக்க செங்கற்களால கட்டப்பட்டதால இத ரெட் டெம்பிள் அப்படின்னு தான் அழைக்கிறாங்க.